24/7/2025 வியாழக்கிழமையோடு அமாவாசை வருது. அதுவும் aadi Amavasai வியாழக்கிழமையில வர்றதுனால குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நேரத்தில் குபேரரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு அளவில்லா செல்வங்கள் கிடைக்கும். அதே போல் அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்தாலும் செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே வராது. இந்த ரெண்டும் ஒரு சேர வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம விட அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. இந்த மந்திரத்தை இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தை இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் சொல்லலாம். இதற்கு ராகுகால யமகண்டம் பார்க்கணும் அவசியம் இல்லை. இந்த மந்திரத்தை சொல்கிறவங்க கண்டிப்பான முறையில் குளிச்சிருக்கணும், அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இருக்கும் பட்சத்தில் இல்லை பிறப்பு இறப்பு தீட்டில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எந்தவித தடையும் இல்லை. இந்த மந்திரத்தை வீட்டிலேயோ கோவில்லையோ அமர்ந்து தான் சொல்லணும் அப்படிலாம் இல்லை, எந்த இடத்துல இருந்து வேணாலும் சொல்லலாம். முழுக்க முழுக்க பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் போற்றி இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் லலிதம் ஸ்ரீதரம் லலிதம் பாஸ்கரம் லலிதம் சுதர்சனம்.